சாய நமக. தீராத தொழிற்தடை
என்னது?
தொழிற்தடை நடந்துக்கிட்டே இருக்குது.
தொழில் தடை நடக்கா? சரி சரி சரி. அதாவது நீங்கள் வந்து இப்போ ஃபோட்டோகிராஃபராக இருக்கே,
ஆமாம் ஆமாம், ஸ்டூடியோ வச்சுருக்கேன்.
ஸ்டூடியோ வச்சுருக்கீங்களா? ஆ.
ஏதாவது ஒரு தடை வந்துக்கிட்டே இருக்குது.
தடைனா தடைனா என்ன தடை அது?
இடைவிடாது ஏதாவது ஒரு தடை வந்துக்கிட்டே இருக்குது. அடுத்த நிலைக்கு உயர விடாமல் ஏதாவது ஒரு வகையில் அதை செலவோ அல்லது முயற்சி வந்து தடங்கலாகிறதோ இந்த மாதிரி.
செலவு வந்துடுதா? சரி சரி. பேர் என்ன பேருன்னு சொல்லிருங்க அகத்திய பெருமான்ட்ட. இவர் கூட்டு வந்த ஆள் உங்கள் ஃப்ரெண்டா? நீ சரி ரைட்டு. நீங்கள் உட்காந்துக்கோங்க, அடையாளம் காமிக்க தான். பேர் என்ன பேர்?
வெங்கடேஷ் பிரசாத்.
வெங்கடேஷ்
வெங்கடேஷ் பிரசாத். பிரசாத்.
பிரசாத்தா? சரி. கோயம்புத்தூர் பீளமேடில் இருக்கீங்களா?
ஆமாம்.
அருள்மகா சிவசூழல் சுழல் நிலையாய் தவம் காணும் அற்புத சிவகூரை தலமதில் நற்திருச்செந்திலகமாய் விளங்கும் அற்புத அருத்திருமுருகன் அமர்ந்து அருள்நிலை ஆசிகளில் ஒன்றாய் உட்கலந்து வழங்குகின்ற அற்புத சற்சங்கம நிகழ்வுதனில் பூஜை முறைகளிலே நெல்லையப்பனை ஆட்டி வைத்த அற்புதமான சித்தனது நாமத்தோடு இணைந்த அந்நகரிலிருந்து வந்த அற்புதமான சீடனோடு இணைநிலை கண்டு அவன் உரை கேட்டு சபை நாடி வந்த சபை தொடர்பாளனே சீடனே அகத்தியன் வாழ்த்துகின்றோம்.
அகத்திய சாய நம.
அற்புதமாய் நற்கிளை சபைகள் சற்சங்க நிகழ்வுகள் நடைபெறுகின்ற பொழுது நீர் ஒன்றாக உமது கைங்கரியம் அதை ஆற்றி நின்று ஏற்றம் கொண்டு உமது அருகாமையில் நடைபெறும் கிளைச்சபை இல்சபைகளிலே கலந்து கொண்டு சற்சங்கம நிகழ்வில் வந்து கலந்திருப்பது ஒரு கைங்கரிய நிலை என்று அகத்தியன் உரைத்து அங்கு ஆற்றுகின்ற சிற்சில பணிகள் உம்முடைய ஆகம நிலையாக உயர்ந்து நிற்கும் என்றும் அகத்தியன் உரைத்து உமது பணி நடைபெறும் தலமதிலே பால திரிபுர சுந்தரினுடைய அற்புதமான திருவுருவப் படம் வைத்து ஏற்றம் கொண்டு இவன் வழங்குகின்ற திருநீற்று சாம்பல்தனை நெற்று நிறைய அணிந்து தமது பணி நடைபெறுகின்ற தலமதிலும் வைத்து அகத்திய நாமத்தினை உச்சரித்து அருள்நிலையாய் உமது தடமதில் இருக்கும் உமது தலமதில் அருகாமையில் இருக்கும் ஆனைமுகன் உமது தலமதில் அருகாமையில் இருக்கும் ஆனைமுகனுக்கு அருள்நிலையாய் ஒவ்வொரு சதுர்த்தி நாளில் வருகின்ற ஒவ்வொரு சதுர்த்தி நாளிலும் அது சங்கடகர சதுர்த்தியெனில் அது உத்தமம் என்று அகத்தியன் உரைத்து அச்சங்கடங்கள் தீர்க்கின்ற சதுர்த்தி நன்னாளிலே அருகாமையில் இருக்கின்ற விநாயகப் பெருமானுக்கு ஓர் அபிடேக நிலைதனை உமது கைங்கரியமாக நீர் வழங்கி அவ் அபிடேக நிலைதனிலிருந்து ஏற்றம் கொண்ட உம்முடைய நிகழ்வுகள் நடைபெறுகின்ற பொழுது உள்ளுக்குள் அகத்திய நாமம் தனை உச்சரித்து அற்புதமாய் ஆலயம் அதில் நின்று நீர் அத்தகைய சதுர்த்தி நாளில் 6 சதுர்த்தி நாள் வருகின்ற நாள் வரை அத்தகைய சதுர்த்தி நாட்களில் அங்கு கலந்து கொண்டு ஆறாவது சஷ்டி திதி, இதிலிருந்து வருகின்ற ஆறாவது சஷ்டி திதி என்று இச்சபை நாடி வந்து அமர்ந்து சற்சங்க நிகழ்வில் புனர்ஜென்ம கோமாதா பூஜை காண அகத்தியன் யாம் நல்ல ஆசி நிலைகள் பகிர்ந்து இந்நாளிலிருந்து ஜென்ம நிலை மாறுகின்ற கோமாதா பூஜை தனை கண்ட நாளிலிருந்து உமது நிலை மாறி நிற்கும் ஆசிதனை அகத்தியன் வாரி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அருள்வாக்கு அற்புத அதிசய வாக்காய் அகத்தியன் வழங்குகின்ற வாக்கு நிலைகளுக்குள்ளிருக்கும் சூட்சமத்தை உணர்கின்ற நிலைதனையும் நீர் உணர்ந்து கொண்டு அகத்திய நாமத்தினை மறவாது சிவமகா வாலை சித்த சபைதனையும் மறவாது நடைபோடுகின்ற பொழுது நீர் மறுநிலை வந்து சபைதனில் நிற்கையில் உம்முடைய திருநாவிலிருந்து உயர்ந்து நிற்கின்றோம் என்ற அற்புதமான ஆற்றல் கொண்ட திருவார்த்தைகள் எழும் என்று அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.